விருச்சிகம், விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, அதே போல் ரொம்ப நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. ஒரு ஆவரேஜான ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. சனியும் ஒரு ஆவரேஜான இடத்துல இருக்கார், ராகு கேதுக்கள் கொஞ்சம் சரியில்லாத இடங்களில் இருக்காங்க, குரு ஆப்வியஸாக நல்ல இடத்துல இருக்கார், பாதி நாள் சரியில்லாத இடத்துல இருக்கார். அதனால் இது ஒரு ஆவரேஜான ஆண்டுங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன கிடைக்குன்னா குழந்தை பாக்கியம். அதுவும் குறிப்பாக மே மாதத்திற்கு பிறகு குழந்தை பாக்கியம் சார்ந்து காத்துக்கிட்டு இருக்கவங்க, இல்லை குழந்தை பாக்கியத்துக்காக ஏதாவது மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு குலதெய்வத்தை போய் நல்லா மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. குலதெய்வத்து அருளாலும் மருத்துவ உதவியாலும் குழந்தை பாக்கியம் உறுதி செய்யப்படக்கூடிய நல்ல ஆண்டு. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது, இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் வெளிநாடு, வெளி மாநிலம் போன்ற வெளியிட அமைப்புகளுக்காக யாரேனும் முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்கள் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த காலகட்டம் வெளியிட வாய்ப்புகள் நன்முறையில் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான ஆண்டு. ஸோ வெளிநாடு முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும், வெளிநாட்டில் நல்ல மேன்மையும் ஏற்றமும் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு அங்கே நீடிச்சு இருக்கிறதுக்கான ஒரு நல்ல வழிவகைகளும் ஏற்றங்களும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகிறது. சரிங்களா? இது ஒரு விதத்தில் சிறப்பு. இதனை அடுத்ததாக இந்த பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் தாராளமாக கை கொடுக்கும். குறிப்பாக மே மாதத்திற்கு பிறகு பூர்வீகம் சார்ந்த சொத்து பத்துக்கள், பூர்வீகம் சார்ந்த அமைப்புகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி அது சார்ந்து ஒரு நற்செய்தி கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதேபோல் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதேனும் வழக்குகள்லாம் போகுதுன்னா கூட மே மாதத்துக்கு பிறகு அது உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உண்டு. அதேபோல் ஒரு சிலருக்கு இந்த பக்தி மார்க்கத்தில் நல்ல நாட்டம் வருவது, குருமார்களை தேடிட்டு இருந்தவங்களுக்கு குருமார்கள் கிடைப்பது அல்லது குருமார்களினுடைய தரிசனங்கள் கிடைப்பது, அந்த ஆன்மீக பயணங்கள் நன்றாக இருப்பது, தொலைதூர ஆன்மீக பயணங்கள் போவது, இதெல்லாம் சிறப்பாக இருக்குது இந்த காலகட்டத்தில். உயர்கல்விக்காக நான் இதை தான் படிப்பேன் அதை தான் படிப்பேன்னு சொல்லிட்டு இருக்கிற அன்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் உயர்கல்வியில் நல்ல மேன்மை உண்டு. ஸோ பிடித்த படிப்பு, பிடித்த இடத்துல படிப்பு அப்படிங்கிற மாதிரி படிப்பில் நல்ல நாட்டமும் மேன்மையும் பெறக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இது. இதனை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் படிக்கலாம், நல்ல வேலை வாய்ப்புகளையும் அது ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அந்த விதத்தில் சிறப்பு. அதே போல் வேலை வருமானம்னு வரும்போது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கோ இல்லை ஒரு வேலை விட்டு இன்னொரு வேலையில் மூவ் ஆகிறதுக்கோ முயற்சி செய்கின்ற அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உத்தியோக மாற்றம் அல்லது உத்தியோகத்தை விட்டுட்டு வேறு உத்தியோகத்துக்கு மாற்றம் பெறுவது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம்.
அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் இந்த தான தர்மங்கள் செய்வது, அதனால் நற்பெயர் பெறுவது, அந்த மாதிரியான சில நல்ல புண்ணிய காரியங்கள் செய்வதற்கும் இந்த ஆண்டு ஒரு நல்ல புகழ்மிக்க ஆண்டாக உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வீடு மாற்றம், மனை மாற்றம், இடமாற்றம், எந்த மாற்றம் வந்தாலும் எடுத்துக்கிடுங்க. ஏன்னா இந்த ஆண்டு மாற்றங்கள் அதிகமாக ஏற்படுகின்ற ஆண்டு. எந்த மாற்றம் வந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாகவே அமையும். அதே போல் நீண்ட நாளாக விற்க முடியாத சொத்து பத்துக்கள்லாம் ஏதாவது இருக்குன்னா அதை விற்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. விற்க முடியாத சொத்து பத்துக்களை கூட விற்பதற்கான ஒரு நல்ல மிக மேன்மை மிகுந்த காலகட்டம், தாராளமாக முயற்சிக்கலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் நிறைய பேருக்கு வந்து இப்போது பத்திரங்களில் பிரச்சனை இருக்கலாம், இல்லை அவங்க ஐடென்டி கார்ட்ஸில் பிரச்சனை இருக்கலாம், எழுத்து பிழை இருக்கலாம், அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் அதில் ஸ்டெப் எடுத்திங்கன்னா முடிஞ்சிடும். ரிட்டன் டாக்குமெண்ட்ஸ் ரிலேட்டடாக என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றை சரி செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டில் உண்டு. தாராளமாக முயற்சிக்கலாம். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த காலகட்டம் சகோதர உறவுகள் மேம்படும், சகோதர அமைப்புகளோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும் அல்லது விலகும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓவராலாகவே அதிக பயணங்களை மேற்கொள்வீர்கள். எந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். சரிங்களா? இது ஒரு சிறப்பு. குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு மிக மிக சிறப்பு மிகுந்த காலகட்டம் இது. சரிங்களா? ரைட், இது ஒரு அமைப்பு. இப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் என்னெல்லாம் கவனமாக இருக்கணும் விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா ஒரு சில விஷயங்கள். அதில் முதல் அமைப்பு விரய செலவுகள். விரயம் விரயம் விரயம்னு இழுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். அப்போ வீண் செலவுகளுக்காக விரயம் பண்ணுறதை தவிர்க்கணும், நல்ல செலவுக்காக விரயம் பண்ணுறதை சேர்க்கணும். சரிங்களா? செலவு எப்படி ஆக போகுது, அது நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ணிக்கிடுங்க. First point. ரெண்டாவது, எந்த ஒரு விஷயம் தொட்டாலும் எளிமையாக முடியாமல் அலைச்சல், திருச்சல், செலவு அப்படின்னு அது இழுத்து தான் முடியும். என்னடா இது இப்படி இழுக்குது, தெரியாமல் கையை வச்சுட்டேனப்பா இதில் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மன சோர்வுகள் அதிகமாக இருக்கும். அப்போ முக்கியமான விஷயங்கள் எதில் இறங்குறதுக்கு முன்னாடியும் ஒரு பிளான் பண்ணி இறங்குறது மிக அவசியம் அப்படிங்கிறத மட்டும் அன்பர்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது முக்கியம். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேறு எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆரோக்கியம்ங்க. ஹெல்த்தில் அடிக்கடி ஏதாச்சும் ஒரு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். உடல்நிலையில் அடிக்கடி விருச்சிக ராசி நேயர்களுக்கு இது போச்சு அது போச்சு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு காய்ச்சி பூச்சிங்கிற மாதிரி எதையாச்சும் ஒரு தொந்தரவாக ஆரோக்கியத்தில் கொடுத்துக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. அந்த விதத்தில் ஆரோக்கியம் சார்ந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும். அதே போல் இந்த காலகட்டம் படிப்பில் டல் அடிக்கும். பிள்ளைகளுக்கு படிப்பில் மந்தமாவார்கள். அப்போ நம்ம என்ன பண்ணணும், உங்கள் வீட்டில் ஒரு விருச்சக ராசி பையன் இருக்கார் அப்படின்னு சொன்னால், பள்ளிக்கூடம் போகிறாருன்னு சொன்னால் அவரை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கண்காணிப்பில் வச்சுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா விளையாட்டுத்தனம் அதிகமாயிரும், படிப்பில் கவனம் குறைவார், தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ளே போய் மாட்டிக்கிடுவார். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துக்கிறது மிக மிக நல்லது. அதே போல் காதலில் சிலருக்கு மனக்கசப்புக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதை கொஞ்சம் கவனித்து பார்த்துருக்கிறது இன்னும் மிக மிக மேன்மையான ஒரு அமைப்பு. ஸோ குறிப்பாக படிப்பு, ஆரோக்கியம், அதே போல் தொழில் உத்தியோகம் செய்கின்ற அன்பர்களுக்கு, குறிப்பாக தொழில் செய்கின்ற அன்பர்களுக்கு பெரிய பணவரவுக்கான அமைப்பு இல்லை. அப்போ அளவுக்கு அதிகமான முதலீடுகள், அதுவும் குறிப்பாக மே மாதத்திற்கு பிறகு அளவுக்கு அதிகமான முதலீடுகள்லாம் போடுறீங்க அப்படின்னா அது நிறைய விரயமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ பெரிய முதலீடுகள் போடாமல் இருக்கிறத மட்டும் வச்சு வண்டியை நகர்த்துறது தொழிலில் நல்லது. அதே போல் தான் உத்தியோகம் செய்கின்ற அன்பர்களுக்கும் அப்பப்போ உத்தியோகத்தில் கருத்து முரண்பாடுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நீங்கள் தலையில் தூக்கி போட்டு பேச ஆரம்பிச்சிங்கன்னா வேலை போயிடும். அதனால் இருக்கிற வேலையில் அட்ஜஸ்ட் பண்ணி வண்டி ஓட்டிக்கிறது நல்லது. ஸோ இந்த இடங்களெல்லாம் கவனமாக இருக்கணுங்க. ஆக அன்பு நண்பர்களே, அனைத்து விருச்சிக ராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.